அனைவருக்கும் வணக்கம். நமது பள்ளியில் admission campaign option மூலம் தற்காலிகமாக முதல் வகுப்பில் சேர்க்கப்பட்ட மாணவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் முதல் வகுப்பில் முறையாக Admit செய்வது எப்படி அப்படின்ற பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு உங்க மொபைல் அல்லது லேப்டாப்ல இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிட்டு emis லாகின் பேஜ் வந்துக்கோங்க. அங்க யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல நமது பள்ளிக்கான user name and password enter பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கான emis பேஜ் ஓப்பன் ஆயிரும். Admission campaign மூலம் தற்காலிகமாக முதல் வகுப்பில் சேர்க்கப்பட்ட மாணவர்களாக இருக்கலாம் அல்லது பள்ளிக்கு நேரடியாகவே ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல வந்து Admit செய்யக்கூடிய மாணவர்களாக இருக்கலாம். இரண்டு வகையான மாணவர்களை எமிஸ்ல Admit செய்யறதுக்கு முன்னாடி நம்ம மூணு விஷயத்தை கவனிக்க வேண்டியதாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன், டெர்மினல் கிளாஸஸ்க்கு டிசி ரெடி பண்ணியாச்சா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு நேரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஜீரோ ஜீரோ இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. எப்ப ஜீரோ ஜீரோ இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம ஒரு ஒரு கிளாஸையுமே பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் கிளாஸுக்கு வந்து ப்ரொமோட் பண்ணதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னு சொன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் நேரம் ஜீரோ இருக்கா அப்படின்றத செக் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நியூ அட்மிஷன் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு என்ட்ரி போட வேண்டியதாக இருக்கும். அடுத்து Admission campaign மூலமாக தற்காலிகமாக சேர்க்கப்பட்ட மாணவர்கள் அனைவருமே நமது பள்ளியில Admit ஆவாங்களா அப்படின்றது ஒரு சந்தேகம் தான். ஸோ அதையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு எந்த மாணவர்கள்லாம் உறுதியாக நமது பள்ளியில் சேருவாங்களோ அவங்கள மட்டும் நீங்க Admit பண்ணிக்கோங்க. ஒரு சில மாணவர்கள் அருகில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கோ அல்லது தனியார் பள்ளிக்கோ போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அந்த மாணவர்களை மட்டும் நம்ம வந்து Admit பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அது எப்படி பண்றது அப்படின்ற பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு செகண்டா இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் அப்படின்ற ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்க ஸ்டூடெண்ட் அட்மிஷன் அகடமிக் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு அஞ்சாவதா பாத்தீங்கன்னா கேம்பெயின் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதாவது Admission campaign மூலமாக நம்ம தற்காலிகமா ஒரு சில மாணவர்களை ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா சேர்த்திருப்போம். ஸோ அந்த ஸ்டூடெண்ட் எல்லாருமே பாத்தீங்கன்னா நமது ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்றது உறுதியாச்சுன்னா அந்த மாணவர்களை நம்ம டைரக்டாவே வந்து பாத்தீங்கன்னா Admit பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க. அந்த ஸ்டூடெண்ட்டை எப்படி Admit பண்றது அப்படின்ற பத்தி பார்க்கலாம். ஸோ அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நேர ஆக்ஷன் கீழே கிரீன் கலர்ல தெரியக்கூடிய அந்த Admit அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா ஸோ அந்த கேம்பெயின்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்குள்ள வர்றாங்க. பட் ஆனால் இன்னும் நம்ம வந்து சப்மிட் பண்ணல. ஸோ நெக்ஸ்ட் இந்த இடத்துல ஸ்டூடெண்டோட நேம் வந்து ஆல்ரெடி இங்கிலீஷ்ல இருக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம தமிழ்ல என்டர் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் ஆதார் நம்பர் இருந்துச்சுன்னா என்டர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா ஜீரோ அப்படின்றத என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஆதார் அவங்க எடுத்ததுக்கு அப்புறமா ஆதார் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டேட் ஆஃப் பர்த் இருக்கும். நெக்ஸ்ட் இதெல்லாம் செலக்ட் ஆயிருக்கும். நெக்ஸ்ட் இங்கே கிளிக் பண்ணி ரிலீஜியன் செலக்ட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் இங்கே கிளிக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி கம்யூனிட்டி செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே கிளிக் பண்ணி மதர் டங் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே கிளிக் பண்ணி பிளட் குரூப்பை செலக்ட் பண்ணிக்கோங்க. தெரிஞ்சுன்னா செலக்ட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஸோ இந்த ஸ்டார் போட்டிருக்க இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேண்டட்ரி. ஸோ ரெட் கலர்ல ஸ்டார் போட்டிருக்கிறதெல்லாம் நம்ம கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னு சொன்னா ஆர்சிஹெச் ஐடின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டிஜிட்ல இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கன்வாடியில இருந்துட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வர்றாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஐடி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஐடி வந்து நீங்க கேட்டு என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்க பர்த் சர்டிபிகேட்டுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அது வந்து பர்த் சர்டிபிகேட்ல இருக்கும். அது பதிமூணு டிஜிட்ல இருக்கும். ஸோ அதை பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி டீடைல்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபாதரோட நேம் இங்கிலீஷ்லையும் இங்க ஃபாதரோட நேம் தமிழ்லையும் என்டர் பண்ணிக்கோங்க. ஃபாதரோட ஆக்குபேஷன் வந்து இங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்க மதரோட நேம் இங்கிலீஷ்லையும் மதரோட நேம் வந்து தமிழ்லையும் மதரோடைய ஆக்குபேஷன்ஸ் அதை கிளிக் பண்ணீங்கன்னா டிராப் டவுன்ல நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். சரியான ஒன்று பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கார்டியன் தேவையில்லை. நெக்ஸ்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா பேரண்ட்டுடைய ஆனுவல் இன்கம். ஸோ அதை கிளிக் பண்ணீங்கன்னா டிராப் டவுன்ல வரக்கூடிய ஆப்ஷன்ஸ்ல சரியா ஒன்று பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஸ்டூடெண்ட்டுக்குமே பாத்தீங்கன்னு சொன்னா மொபைல் நம்பர் வந்து வெரிஃபை பண்ணணும். ஸோ அந்த வெரிஃபை கிளிக் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை நீங்க இங்க என்டர் பண்ணிட்டு சப்மிட் செய்ய வேண்டியதாக இருக்கும். நெக்ஸ்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா relation of mobile number. So இந்த மொபைல் நம்பர் யாருடையது, ஸ்டூடெண்ட்டினுடைய ஃபாதருடையதா மதருடையதா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த ரிலேட்டிவ் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்க டோர் நம்பர், ஸ்ட்ரீட்டோட நேம், சிட்டியோட நேம் இங்கே கிளிக் பண்ணி டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்க பின்கோடு என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே வந்தீங்கன்னா இமெயில் ஐடி இருந்துச்சுன்னா என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அகடமிக் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ அது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆகிருக்கும். ஸோ அதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் இங்க செக்ஷனை கிளிக் பண்ணி செக்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க அட்மிஷன் நம்பர். ஸோ இது வந்து உங்க ஸ்கூல்ல நீங்களா கொடுக்க வேண்டிய நம்பர். ஸோ ஒரு அட்மிஷன் ரிஜிஸ்டர் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ கண்டினியூஸா கொடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ நம்பர் பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஜாயினிங் டேட், அதை நீங்க வந்து அட்மிஷன் டேட்டை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா அது டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா சப்மிட் ஆயிரும். இப்போ போயிட்டு ஸ்டூடெண்ட் லிஸ்ட்ல போயிட்டு நீங்க என்ன பண்ணிக்கணும், சப்மிட் ஆனதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா திரும்ப மறுபடியும் ஸ்டூடெண்ட் லிஸ்ட்ல போயிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டை கிளிக் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த ஸ்டூடெண்டோட நேம் லிஸ்ட் அங்க வந்திருக்கும். ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் பாத்தீங்கன்னா Admission Campaign மூலமாக தற்காலிகமாக சேர்க்கப்பட்ட மாணவர்களை முறையாக முதல் வகுப்பில் சேர்க்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teacher.